முஆவியா கையில் இருக்கிறது, அவரே நீக்கியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சகலிபுனு ஹனீஃபுங்கிற ஒரு சஹாபியை வந்து அங்க இதுக்காக வேண்டி அனுப்புறாங்க. அனுப்பணும்னு என்ன ஆகுதுன்னு கேட்டா, இவர் ஒவ்வொரு கவர்னருக்கும் அங்க அவமானங்கள் ஏற்படுது. மதீனாவில் உள்ளதை தவிர பெரும்பாலும் அலிக்கு சப்போர்ட் இல்லை. நிலவரம் எப்படி இருக்குன்னு கேட்டா, சஹலிபுன் ஹனீஃப் வந்து சிரியாவுக்கு போறாரா, ஊர் மக்கள்லாம் பிடிச்சி வழியில மறைச்சு விட்டாங்க. எங்க வந்திருக்கிறீங்க? நான் கவர்னரா வந்திருக்கிறேன். உஸ்மான் உன்னைய கவர்னர் அனுப்புனா இங்க வா, அலி அனுப்புனேன்னு சொன்னா உயிரை காப்பாத்தி ஓடி போயிரும். அவங்க என்ன சொல்றாங்க, உஸ்மானை கொண்டு விட்டு எங்கடா கவர்னரா வர்றீங்க நீங்க அப்படின்னு ஊர் மக்களே அவரை பிடிச்சி காட்சி என்ன செஞ்சிடறாங்க, யாருமே ஊருக்குள்ள நுழைய விடல. அவர் வந்து அந்த சிரியா வந்து டோட்டல் மாவியா கட்டுப்பாட்டில் இருக்கிறது. சிரியாவுல யாருமே சாமுல ஒருத்தர் கூட அதில் சப்போர்ட்டா இல்லை. வந்த கவர்னர் ரிட்டர்ன் ஆகி வந்துடுறாரு. அதே மாதிரி கைசுபுன் சாதுங்கிறவர் எகிப்துக்கு போனார் இல்லையா, அதுல ஒரு கணிசமான பேர் வந்து அவருக்கு ஏற்றுக்கொண்டாலும் இன்னொரு கணிசமான பேர் என்ன செய்யறாங்க, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுவை கொலை செஞ்சவர்களை கணக்கு தீர்க்காமல், ஏன்னா எகிப்துக்காரங்க தான் வந்து கொண்டிருக்கிறாங்க, அதனால அங்க உள்ளவங்க அவருக்கு பையத் பண்ணுவாங்க, ஆதரவாளர்கள் அங்க இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் வந்து தானே கொலை செஞ்சது. அந்த மாதிரி சிந்தனை உள்ளவர்கள் உஸ்மான காலி பண்ணணுங்கிற சிந்தனை உள்ளவர்கள் இருந்ததுனால அவரை ஒரு சாரார் ஏற்றுக்கொள்றாங்க. ஒரு சாரார் என்ன பண்றாங்க, கொலையாளிகள் உஸ்மான் எல்லாம் கொலையாளிகளை நாங்க விட மாட்டோம், அது யாருன்னு தேடி பிடிச்சி அதை காலி பண்ணாம நாங்க ஓய மாட்டோம், அது வரைக்கும் உன்னை ஏத்துக்கிற மாட்டோம்னு சொல்லி அவருக்கு எதிர்ப்பும் ஆதரவுமான நிலையில் அவர் எகிப்துக்கு போயிடுறாரு. அதே மாதிரி பஸ்ராவுக்கு போனார் சம்ரா பின் ஜுந்துபு, அவர் என்ன ஆகுறாருன்னு கேட்டா அவருக்கு இதே மாதிரி எகிப்துல உள்ள நிலைமை தான். கொஞ்சம் பேர் அவரை சப்போர்ட் பண்றாங்க, கொஞ்சம் பேர் எதிர்க்கிறாங்க, முழு கண்ட்ரோல் ஊர் அவரை எடுக்க முடியல. அந்த மாதிரியான நிலையில அவருக்கு பரிதாபரம் நிலைமை. அதே மாதிரி கூஃபாவுக்கு அனுப்புன உமாரா இருக்காரு பாருங்க, அவரு திரும்பி வெளியாந்துடுறாரு, விரட்டி விட்டுறாங்க, ஊருக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்ப இவர் அலி ஒரு கவர்னரை அனுப்புறாரு. அந்த கவர்னரை விரட்டி விடுற அளவுக்கு, முழுசா விரட்டுற அளவுக்கு ரெண்டு மாகாணம், முழுசா விரட்டி விடுற அளவுக்கு ரெண்டு மாகாணம் இருக்கிறது. அறவுற ஆதரவோட சில மாகாணங்கள் இருக்கிறது. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில கவர்னர்கள்லாம் அனுப்பப்பட்டு எல்லாருமே பின்வாங்கி வரக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறது. அப்புறம் என்ன பண்றாருன்னா, இப்னு அப்பாஸை கூப்பிட்டு, நீ போ, இப்ப எங்க போ, சாமுக்கு போ, நீ போனா உன்னை ஏத்துக்குருவாங்க. இப்னு அப்பாஸ் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் ஃபேமஸான ஆளா இருக்காருல்ல, ஒரு நல்ல ஒரு சகாபி, மார்க்க அறிஞர், ரசூலுல்லாஹ் ரொம்ப பாராட்டி இருக்கிறாங்க அப்படிங்கிற அடிப்படையில உன்னை ஏத்துக்குருவாங்க, நீ போன்னு அனுப்பி விடுறாரு. இப்னு அப்பாஸ் என்ன பண்ணிட்டாரு, நான் போனா முஆவியா என்னை காலி பண்ணிடுவாரு, நான் மாட்டேன். அந்த ஒரு ஆள் போய் திரும்பி வந்துட்டார்ல, நான் போனேன்னு சொன்னா முஆவியா என்னை காலி, அப்புறம் தான் அவரை யமனுக்கு அனுப்புறாரு. அவரை சிரியாவுக்கு போக சொல்லும்போது மறுத்துடுறாரு, சிரியாவுக்கு நம்மளை அனுப்புறாரு, அங்க போனா முழுசாக டோட்டல் அவர் கண்ட்ரோல் வச்சிருக்காரு ஊரைய, அங்க நான் நுழையவே இயலாதுன்னு சொல்லிட்டு இப்படியான ஒரு குழப்பம். அதாவது ஒரு அரசாங்கம் இருக்குல்ல, அது சொல்லுவேன். இப்ப எங்க நடக்குதுன்னு கேட்டா, மொத்தமாக உமர் ரலியல்லாஹு காலத்துல பாரசீக வரைக்கும் ஒரே ஒரு நாடா இருந்துச்சு பாருங்க. அது மாறி கூஃபா தனியா இருக்கிறது, சிரியா தனியா இருக்கிறது. இவ ஒவ்வொரு ஊரும் வந்து ரெண்டு ரெண்டு நிலையில இருக்கிறாங்க. பாதி பேர் ஆதரவு, ஆட்சி தலைவருக்கு பாதி ஆதரவு பாதி எதிர்ப்புங்கிற மாதிரி டோட்டல் செட்டப்பை செதஞ்சி நாசமாகி போய் கிடக்கிற ஒரு நிலைமை ஏற்படுகிறது. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு கேட்டா, ஆயிஷா நாயகி தலைமையில இங்க இருந்து பசராவுக்கு ஒரு படை கிளம்புறாங்க. பசராவுக்கு கிளம்பி அவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அதாவது யஅலா பின் உமையா அப்படிங்கிறவர் என்ன பண்றாருன்னு கேட்டா, யமன்ல அவரை கவர்னரா வச்சிருந்தாங்க உஸ்மான் இல்லாம. அவரை நீக்கிட்டு இப்னு அப்பாஸ் அவர் நியமிச்சார்ல, அவர் என்ன பண்ணிட்டாரு, யாலா பின் உமையா அங்கிருந்து ஒரு பெரிய படையை திரட்டுறாரு. எவ்வளவு பேருன்னு சொன்னா 600 ஒட்டகத்தை கொண்ட ஒரு படை. ஒரு ஒட்டகத்துக்கு 2 ஆள் இருப்பாங்க. அப்ப 600 ஒட்டகத்தை கொண்ட ஒரு பெரிய படையையும் 6 லட்சம் திருகத்தையும் திரட்டி கொண்டு, திருகத்தை திரட்டுறத மக்கள் கொடுக்குறாங்கன்னு அர்த்தம். 6 லட்சம் திருகத்தையும் திரட்டி கொண்டு நியாயம் கேட்பதற்காக ஆயிஷாவோடு சேர்வதற்கு வர்றார். ஆயிஷாவெல்லாம் மக்காவில் இருக்கிறாங்க. அவங்க தலைமையில ஒரு படையை எடுத்து போய் வந்து என்ன செய்ய போறாங்க, ஆட்சியை மாற்றத்துக்கு அவங்க போய் கொண்டிருக்கிறாங்க. அது மாதிரி சப்போர்ட் வேணுன்ற உடனே யமன்ல இருந்து ஏலா பின் உமையாங்கிற ஒரு சஹாபி, அவர் தான் கவர்னரா இருந்தாரு. உஸ்மானால் நியமிக்கப்பட்டவர் வேற, அவர் நீக்க வர செஞ்சார் அலி. அதுக்கு பதிலாக இப்னு அப்பாஸ் அவர் அனுப்பி வைக்கிறாரு. இவர் அங்கிருந்து ஒரு படைவர் இணைஞ்சிட்டாரு, நீயா நானா பாத்துக்கிறோம்னு சொல்லிட்டு அவர் ஒரு பெரும்படையோட கொண்டாந்து இங்கிருந்து சேர்றாரு. அதே மாதிரி வந்து பஸ்ராவில் அப்துல்லா இப்னு ஆமீர் என்பவர் வந்து ஏற்கனவே கவர்னரா உஸ்மானால் நியமிக்கப்பட்டிருந்தார். அவரை இவர் மாத்துறாரு இல்லையா? அப்ப அவர் என்ன பண்றாருன்னு கேட்டா, அங்கிருந்து ஒரு பெரிய படையை திரட்டி கொண்டு பல ஊர்கள்ல இருந்து மக்காவுக்கு படை குவியுது. மக்காவுக்கு ஹஜ்ஜிக்கு வந்தவங்க எல்லாம் அப்படியே ஆயிஷாக்கு பின்னாடி அணி திரள்றாங்க. யமன்ல இருந்து ஒரு படை வந்து சேருது, அதே மாதிரி பஸ்ராவுல இருந்து ஒரு படை ஒண்ணு சேருது. இப்படி பெரிய அளவுக்கு ஒரு படை வந்து மக்காவில அசம்பிள் ஆகி போயிடுது. இந்த படையை கூட்டிக்கிட்டு தான் அவங்க என்ன பண்றாங்க, பஸ்ராவுக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லி பஸ்ராவுக்கு போய் அங்க வந்து கொல்லணும்ட்டாங்க. எவ்வளவு பேர் மொத்தம் இருந்தாங்கன்னு சொன்னா 3000 வீரர்களோட ஆயிஷா நாய் கிளம்புறாங்க. 1000 பேரோட அவங்க கிளம்புறாங்க. ஸ்டார்டிங்ல போற வழிகள்ல எல்லாம் சேர்ந்த ஆட்கள்லாம் அந்தந்த பல ஊர்களை கடந்து போவோம் இல்லையா, ஒவ்வொரு கோத்திரத்தாலும் கேள்விப்பட்டு என்ன செய்யறாங்க, நாங்க வர்றோம் நீங்க வர்றோம் நீங்க வர்றோம்னு சொல்லிட்டு 3000 குதிரை வீரர்கள், குதிரையில் ஏறி போரிடக்கூடிய வீரர்கள் 3000 பேர் வரைக்கும் ஆயிஷா நாயகியோடு வந்து திரண்டுறாங்க. ஆயிஷா நாயகி ஒரு ஒட்டகத்துல ஏறி இருக்கிறாங்க. ஒட்டகத்துல ஒரு பாக்ஸ் மாதிரி வச்சிருப்பாங்க இல்லையா, அதுல அவங்க உட்கார வைத்து அவங்க கொண்டு செல்றாங்க. இந்த 3000 பேரும் போய்கிட்டு இருக்கிறாங்க பஸ்ராவை நோக்கி. அந்த கட்டத்துல அவங்களுக்கு தலைமையாக தொழுகை நடத்தணும் இல்லையா, 3000 பேரும் போனா அந்த பக்து வந்து தொழுகை நடத்தணும்ல. தொழுகை நடத்தக்கூடிய தலைவராக அப்துல்லா இப்னு சுபைர், சுபைருடைய மகன், இந்த 6 அஷரத்துல் பஷராக்கள்ல சுபைர் இருக்காரு இல்லையா, 10 பேர்ல அவருடைய மகன் வந்து அப்துல்லா இப்னு சுபைர். அவரை ஆயிஷா நாயகி என்ன பண்றாங்க, நீ தொழுகை நீ நடத்தணும், தலைமை தாங்கி போறது ஆயிஷா தான், தொழுகைக்கு ஜமாத்துக்கு நீ தான் நடத்தணும்னு சொல்லி அவர் தலைமையில அவர்கிட்ட போயிடுறாங்க.
போய்கிட்டே பசராவுக்கு நெருங்கும் பொழுது ஒரு இடத்துல தங்குறாங்க. பசராவை நெருங்கிட்டாங்க. அது ஒரு இடத்துல தங்கின உடனே அந்த இடத்துக்கு பேரு ஹவ் அப்புங்கிற பேரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அந்த இடத்துல அவங்க தங்கி இருக்கும் பொழுது நாய் வந்து ரொம்ப ஊளையிடுகிறது. நாய்கள் வந்து எக்கச்சக்கமா ஊளையிடுகிறது. அப்ப ஆயிஷா நாய்க்கு ஒரு திடீர்னு ஞாபகம் வருது, நாய்கள் ஊளையிடுது, பயங்கரமா நாய்கள் என்ன செய்யுது, சத்தம் போடுகிறது. அப்ப அவங்க என்ன கேட்கறாங்கன்னா அந்த இடத்துக்கு என்ன பேருன்னு கேட்கறாங்க அந்த ராத்திரியில. அவங்க சொல்றாங்க ஹவ் அபுங்கிற இடம். உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா நாயகி ஒரு எச்சரிக்கை பண்ணியிருந்தாங்க. அதாவது மனைவிமாரெல்லாம் கூட்டி வச்சுக்கிட்டு உங்கள யாரை பார்த்து ஹவ் அபு என்ற இடத்தில் உள்ள நாய்கள் ஊளையிடுமோ அவருக்காக நான் பரிதாபப்படுகிறேன் அப்படின்னு ரசூலுல்லாஹ் ஒரு காலத்துல சொல்லியிருந்தாங்க. அது என்னன்னு அந்த யாருக்கும் விளங்கல. ஹவ் அபு எங்க இருக்கு, நம்ம எங்க இருக்கிறோம், நம்ம அங்க போக போறோம் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் நினைச்சிருப்பாங்க. இப்படி ஒரு சுச்சுவேஷன் வரும், இவங்க தலைமை தாங்கி போவாங்க, இதெல்லாம் கற்பனையிலோட தோண்டி இருக்குமா? ஹவ்வபுங்கிறது மக்காவுல இருந்து பசராக்கு போற வழியில இருக்கிறது, இவங்க மதீனாவுல இருக்கிறாங்க, அதுக்கு பல நூறு மைலுக்கு அப்பால உள்ள ஒரு மேட்டருக்கு நம்மளுக்கு ஏன் சம்பந்தம் வரப்போகுதுன்னு ஒவ்வொருத்தரும் நினைச்சுக்கிட்டாங்க. இந்த ரசூலுல்லாஹ் சொன்ன யாவும் இந்த Hadhees கூட முஸ்னத் Ahmed ல 23,120வது Hadhees ஆக இடம்பெற்றிருக்கிறது. இந்த ஹவ் அப் என்ற இடத்தில் உள்ள நாய்கள் வந்து யாரை பார்த்து உங்களில் மனைவிமார்கள் ஒரு ஆளை பார்த்து, மனைவிமார்கள் ஒரு ஆளை நோக்கி ஊளையிடுமா, அது யாருன்னு எனக்கு தெரியல, அவங்களுக்காக நான் வந்து பரிதாபப்படுறேன் அப்படின்னா அது நல்லது இல்லைன்னு அர்த்தம். அப்படிங்கிற ஒரு Hadhees யாபத்துக்கு வந்த உடனே ஆஹா, உடனே என்ன பண்றாங்க, எல்லாரையும் கூட்டி நான் ரிட்டர்ன் ஆக போறேன், வேணாம், ரசூலுல்லாஹ் இதை தான் எச்சரிச்சிருக்காங்க, எனக்கு தெரியல, நான் வந்திருக்க கூடாது போல இருக்குது, இப்ப நான் இருக்கிற இந்த ஹவ் அப்புங்கிற இந்த இடத்தையும் குறிப்பிட்டு இங்க நாய் ஊழ இடுங்கிறாங்க, அதுல நான் ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள் ஒரு ஆள் இருப்பாங்கன்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க, அது கண்டிப்பா இதைத்தான் அது சுட்டி காட்டுகிறது, அதனால நான் இனிமே என்ன செய்ய மாட்டேன், கண்டினியூ ஆக மாட்டேன், நம்ம ரிட்டர்ன் ஆயிருவோம், வாங்க வேற வழியில நம்ம யோசிக்கிறோம், இந்த பிரயாணம் வேண்டாம், இந்த பிரயாணம் வந்து ரசூலுல்லாஹ்வுடைய முன்னறிவிப்பினால் தடுக்கப்பட்ட மாதிரி நான் உணர்றேன் அப்படிங்கிறாங்க. உடனே வந்து அப்துல்லா இப்னு ஜுபைர் என்ன பண்றாரு, ஆஹா என்ன வெண்ணெய் திரளும் போது தாலி உடைஞ்ச கதையா, நெருங்கி வந்துட்டோம், இந்த நேரத்தில் அந்த அம்மா இப்படி பண்றாங்களே, படையும் திரட்டிட்டு வந்து உசுப்பி ஏத்தி மக்களை எல்லாம் ஒரு வழியா கொண்டு வந்திருக்கும் போது திரும்பி போனா விடுவாங்களா இந்த ஆட்கள்லாம், என்னடா விளையாடுன்னு கேட்க மாட்டாங்களா? ஒரு மக்களை உசுப்பேத்தி விட்டு கொண்டு போயிட்டோம்னு வைங்க, அவங்கள ரிட்டர்ன் பண்றது பெரிய கஷ்டம் கிடையாது, கஷ்டம் அது சாதாரண விஷயம் கிடையாது. அவங்க இவங்களே அடிச்சு போட்டுருவாங்க, விளையாட்டு பண்றீங்களா, இவ்வளவு தூரம் கூட்டிட்டு வந்துட்டு கடைசி நேரத்தில் மாட்டாங்கிறீங்களா, கோழையா அப்படி இப்படின்னு கேட்டுருவாங்களே தவிர இது வந்து பெரிய இஷ்யூ ஆயிருந்தவனே அந்த ஒரு நல்ல நோக்கத்துக்காக என்ன பண்றாரு இப்னு ஜுபைர் வந்து ஆயிஷாட்ட வந்து விளங்க, இது ஹவ்வுப்பு, இந்த இடத்துக்கு பேர் ஹவ்வுப்பு இல்லைங்க, தப்பா சொல்லிவிட்டாங்க உங்கள்கிட்ட. அவர் என்ன பண்றாரு, எப்படியா கிளப்பிட்டு போகணுமே, அவர் இடத்துக்கு பேரே தப்பா சொல்லிவிட்டாங்கட்டாரு. இது அல்ல ஹவ்வுப்புங்கிற இடம், அது வேற இடம், அது இவங்க யாரும் உங்கள்கிட்ட ராங்கான இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டாங்க, இது நீங்க பெருசா எடுத்துக்கிற வேணாம்னு சொல்லி அவரும் சில சகாக்களும் அவங்கள வந்து அதை நம்ப வச்சு போடுறாங்க. இந்த இடம் இல்லை, நீங்க சொல்ற இடம் இது இல்லை அப்படின்னு சொன்ன உடனே சரின்னு சொல்லிட்டு அவங்க பயணத்தை தொடர்றாங்க.
பசராவுக்கு போய் சேர்ந்துட்டாங்க. பசராவை அட்டாக் பண்ணுவதற்காக வேண்டி பசராவிலிருந்து புறப்பட்டு வந்தானே கொலை செஞ்சாங்க. பசராவிலிருந்தும் கூஃபாவிலிருந்தும் எகிப்திலிருந்தும் 3 ஊர்ல இருந்து வந்துதான் அந்த கொலையாளிகள் வந்து திட்டம் வகுத்தார்கள். அதனால பசராவுக்கு நெருங்கின உடனே உஸ்மான் வந்து நெருங்கி முகாமிட்டாங்க. பசராவுக்கு அடுத்து பசராவுக்குள்ள நுழைய வேண்டியதுதான். அந்த அளவுக்கு வந்து முகாமிட்ட உடனே பசராவுல ஆளுநராக யார் இருக்காருன்னு கேட்டா உஸ்மான் இப்னு ஹனீஃப்ங்கிறவர் இருக்கிறார். அவர் ஒரு சஹாபி தான். உஸ்மான் இப்னு ஹனீஃப்ங்கிறவர் என்ன பண்றாருன்னு கேட்டா, இந்த மாதிரி முகாமிட்டாங்களாம், என்ன பிரச்சனை பேசி தீர்த்துக்குருவோம், நீங்க போய் அதை என்ன ஆயிஷா நாயத்தை வந்து கேட்டுவாங்க அப்படின்னு சொல்லி 2 பேரை அனுப்பி வைக்கிறார். ஒன்னு இம்ரான் இப்னு ஹுசைன்கிற சஹாபி, அபுல் அஸ்வதுங்கிற ஒரு ஆள், அவர் சஹாபி இல்லை. அவங்க 2 பேரும் என்ன செய்யறாங்க, அனுப்பி விட்டு நீங்க 2 பேரும் போய் என்னன்னு மேட்ரை ரூட் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு 2 பேரும் போறாங்க. போன உடனே அவங்கள்ட்ட ஆயிஷா நாயத்தை என்னத்துக்கு வந்திருக்கிறீங்கன்னு கேட்கறாங்க 2 பேரும். சலான்னு சொல்லிட்டு நல்ல மரியாதையெல்லாம் கொடுத்து, மூமின்களுடைய அன்னையே தாயே, நீங்க தாங்கள் எதுக்கு வந்திருக்கிறீங்க, நீங்க வந்தது நேர்மையானதால நாங்களும் உங்களுக்கு ஒத்துழைக்க தயாரா இருக்கிறோம், உங்களுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிற மாதிரி பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, ஒரு நோக்கமும் கிடையாது, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்தவர்களை பழி வாங்கணும். அவர்கள் வந்து இவரை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய சப்போர்ட்ல இவர் இருந்துகிட்டு இருக்கிறார். அப்ப அலி ரலியல்லாஹு இருந்துகிட்டு இருக்கிறார். அவர்களை வந்து நாங்க கணக்கு தீர்க்கணுங்கிறது தான். உங்க ஊர்ல இவங்க இருக்கிறாங்க, பசராவுலையும் அவங்க என்ன அது கண்டுபிடிச்சு போடலாம், யார் யார் தலைமையில போனாங்க என்பதெல்லாம் அந்த காலத்துல ஈஸியா எடுத்துட்டு குழு குழுவா தானே போவாங்க, யார் யார் தலைமையில கூட்டம் முடிச்சுன்னு ஈஸியா எடுத்து போடலாம். அதனால வந்து கொலையாளிகளை நாங்கள் பசராவில் இருக்கிறார்கள், அவங்களுக்காகத்தான் நாங்க வந்திருக்கிறோம். நீங்களே அவங்கள பிடிச்சி தண்டிச்சு எங்கள்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா மேட்ரு ஓவர், இல்லைன்னா நாங்க தான் செய்வோம் அப்படின்னு சொல்லி ஆயிஷா என்ன செய்யறாங்க, சொல்லி அனுப்புறாங்க. அவரு அதுக்கப்புறம் அந்த 2 பேரும் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, சரி ஆயிஷா நாயகி கன்வின்ஸ் ஆக மாட்டேங்கிறாங்க, தல்காவையும் சுபைரையும் போய் பார்ப்போம் அப்படி அங்க தனித்தனி முகாமில் இருப்பாங்கல்ல, தல்கா இருக்கிற கூடாரத்துக்கு போறாங்க. தல்காட்ட இதே மாதிரி கேட்கறாங்க. தல்கா ரலியல்லாஹு அன்ஹு இதே மாதிரியே எங்க நோக்கம் வந்து உஸ்மானை கொன்றவர்கள் உங்க ஊர்ல இருக்கிறாங்க, அவங்கள பிடிச்சி எங்கள்கிட்ட நீங்க தர்றீங்களா அல்ல நாங்க வந்து ஏதாவது பண்ணிக்கிறோம், இதான் மேட்ரு அப்படின்னு ஒரே மாதிரி அவங்களும் சொல்றாங்க. அவர் சுபைர் அதே மாதிரி சொல்றாரு. அப்ப இம்ரான் இப்னு ஹுசைன் அபுல் அஸ்வதும் நேரா வந்து உஸ்மான் இப்னு ஹனீஃப் அந்த பஸ்ராவுடைய கவர்னர், அலி ரலியல்லாஹு அன்ஹுக்கு சப்போர்ட்டான கவர்னர், அவர்கிட்ட வந்து சொன்ன உடனே தகவலை சொல்லிடுறாரு. சொன்ன உடனே உஸ்மான் கேட்கிறாரு, இம்ரான் இப்னு ஹுசைன் ஒரு பெரிய சஹாபியா இருக்கிறதுனால இப்ப நான் என்ன செய்யலாம், இந்த மாதிரி ஒரு நிலை இருக்குது, நான் இப்ப கவர்னரா இருக்கிறேன், இந்த பக்கம் உம்மஹாத்துல் முஸ்லிம்கள் ஒரு பெரும் படை வந்திருக்குது, அவங்களுடைய கோரிக்கை பார்த்தா நியாயம் மாதிரி தெரிகிறது, ஆனா நான் ஜனாதிபதியா இருக்கிறேன், நான் குழப்பத்தில் இருக்கிறேன், எனக்கு ஒரு நல்ல யோசனை நீயே சொல்ல, நான் என்ன செய்யலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி யார்கிட்ட கேட்கிறாரு, யார தூதரை அனுப்புனாரோ அவர் வந்து தகவல் சொன்ன உடனே அந்த இம்ரான் இப்னு ஹுசைன் வந்து அவர் கேட்கிறார். இம்ரான் இப்னு ஹுசைன் என்ன பண்ணிட்டாரு, நான் போயிட்டு வந்தப்பா, முதல்ல நான் வேற நிலையில இருந்தேன், இப்ப நான் அங்க போய் அவங்களுடைய வாதங்களை ஆதாரங்களோட அவங்க சொல்லியிருக்கிறாங்கன்னு அர்த்தம். அவங்களுடைய வாதங்கள்லாம் கேட்டு வந்த பிறகு எனக்கு என்ன படுதுன்னு சொன்னால், நான் வந்து இதுல வந்து ஆயுதத்தை தூக்க நான் விரும்பவில்லை, அதைத்தான் உனக்கும் நான் பரிந்துரைக்கிறேன். நீ என்ன பண்ணனு, இந்த கவர்னர் பதவி வேணாம் ஒண்ணு வேணான்ட்டு நீ வீட்டோட இருந்துக்க, நமக்கு இது சரிப்பட்டு வராது, நம்மளுக்கு எதிராக நம்மள ஆயுதம் தூக்குறது என்பது நான் அதுக்கு உடன்படவில்லை. இனி எனக்கு நான் என்ன செய்ய போகிறேனோ அதைத்தான் உனக்கும் யோசனையா சொல்றேன் அப்படின்னு இம்ரான், நான் வரமாட்டேன், நீங்க வந்து அவங்க சண்டைக்கு போய் அணியில சேர்ந்து சண்டையிட நான் வரமாட்டேன், உங்களோட சேர்ந்துகிட்டு ஆயிஷா நாயகியை சண்டையிட சொன்னால் நான் வரமாட்டேன், நான் வந்து முஸ்லிம்களுக்கு எதிராக நான் ஆயுதம் தூக்குறதை நான் உடன்படவில்லை, நான் என் வீட்டோடு முடங்க போகிறேன், அதையே உனக்கும் யோசனையா சொல்றேன் அப்படிங்கிறாரு. இவர் கேட்டு அப்பே கேட்டிருந்தா பிரச்சனை ஓஞ்சிருக்கும். இவர் என்ன பண்றாரு, அது முடியாது, நீ வேண்டா ஒதுங்கிக்க, நான் விட மாட்டேன், என்னை வந்து கவர்னரை நியமிச்சிருக்கிறாங்க, அமீருல் முஃமினீன் அலி ரலியல்லாஹுடைய அவர் இங்க வர்ற வரைக்கும் நான் இந்த ஊரை காப்பாத்தி நான் அவர் கையில கொடுக்கணும், அதனால வந்து நான் வந்து அவங்களுக்கு எதிராக யுத்தம் தான் செய்வேன், உள்ள வர விட மாட்டேன் அவங்கள அப்படின்னு சொல்லி உள்ள வந்து யாரையும் பிடிக்க விட மாட்டான், நான் தடுப்பேன் அப்படிங்கிறார். சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா, மக்களுக்கு தண்டோரா போட்டு அறிவிக்கிறாங்க, எல்லாரும் கவர்னர் கூப்பிடுகிறார், எல்லாரும் பள்ளிவாசலுக்கு வாங்க. பள்ளிவாசல் தலைமை செயலகம், அந்த தலைமை செயலகத்துக்கு மக்கள் எல்லாம் கூட்டி என்ன பண்றாரு, எல்லாம் ஆயுதம் தரியுங்கள், ஊருக்கு ஆபத்து வந்து விட்டது, எல்லோரும் ஆயுதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், யுத்தத்திற்கு தயாராகுங்கள், போர் ஆரம்பிக்க போகிறதுன்னு சொல்லிட்டு எல்லா மக்களையும் ஆயுதத்தை எடுக்குமாறு அவர் என்ன செய்யறார், ஜனாதிபதி கவர்னரு அந்த மக்களை உசுப்பி விடுகிறார். உசுப்பி விடும்போது என்ன செய்யறாரு, அவர் என்ன சொல்றாரு, மக்கள்கிட்ட சொல்றாரு, இவங்க ஒரு பயந்து கொண்டு உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்கு வந்திருந்தார்களே ஆனால் நாம அவங்களுக்கு அடைக்கலம் கொடுக்கலாம். ஆனா இவங்க எங்க இருந்து வந்திருக்கிறாங்க, உலகத்துல